3. அதனால இந்த தொண்டு அணியின் தலைவர் சுதர்சனன் சரியாக 3 நிமிடங்கள்.
பட்டிமன்றம் தொடங்கும் போது ரேணுகா ஜுவல்லர் வெங்கடேசன் தம்பி எவ்வளோ நேரம் பேசுவீங்கன்னாங்க. எவ்வளோ நேரம் நான் பேசணும் அப்படின்னு கேட்டோம். நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுங்க, நாங்கள் 7:30க்கு பிரசாதம் கொடுப்போம், 9 மணிக்கு போயிடுவோம், நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அன்பானவர்களே, 9 தாண்டி மணி 10 நெருங்கும் போதும் பார்வையாளர்கள் அத்துணை பேரும் பட்டிமன்றத்தில் ஈர்ப்பில் இருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு எங்களது பாராட்டுக்கள்.
போனா திட்டுவீங்களேடான்னு கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். என்ன அறிவு என்ன?
அதாவது பொய்க்கு வேட்டி கட்டி அதுக்கு ஒரு மெரூன் கலர் சட்டை போட்டு பட்டை போட்டு நடுவில் குங்குமம் போட்டு வச்சு கையில் உத்திராட்ச வளையம் போட்டால் எப்படி இருக்குமோ அப்படி ரெண்டு பேர் பார்த்துங்க.
சொன்ன அடையாளம்லாம் கரெக்டா இருக்கு.
ஆமாம், அதாவது இந்த உலகம் தோன்றிய காலத்திலிருந்தே தொண்டுள்ளத்திற்கு சொந்தக்காரராக நாம் அனைவரும் சிலாகிக்கக்கூடிய கர்ணனையே எப்ப அவன் வந்து துரியோதனன்ட்டேருந்து பணத்தை எடுத்து கொடுத்தாப்பா அவனே ஒரு தேரோட்டி மகன்னு சொன்னான். அன்பு தம்பி சொன்னார் பார்த்தீங்களா? அதாவது இது எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, சரி அப்படியே வச்சுப்போம் தினேஷ். துரியோதனன் தேர் சக்கரத்தில் வீழ்ந்து வரிசையாக அம்பு மாலைகளால் தொடுத்து கொண்டிருக்கும் போது கூட அவர் உயிர் பிரிய மறுக்கிறது. தர்மதேவனை காப்பாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழலில் அந்தணராக வேடமிட்டு கிருஷ்ண பரமாத்மா வந்து உன்னுடைய இது நீ தர்மம் செய்யுன்னு சொல்ல போது, எப்பா இந்த நிலைமையில நான் எதுவும் கொடுக்க முடியாதபடி என்கிட்ட எதுவும் கேட்டுறாதப்பா அப்படின்னு சொல்ல போது, இல்ல இல்ல, இது நாள் வரை நீ செய்த தர்மத்தால் உனக்கு ஏற்பட்ட புண்ணியத்தையும் இப்பொழுது நீ செய்ய போகின்றிய ஒரு தர்மம் அதையும் சேர்த்து எனக்கு குடுன்னு சொல்லும் போது அதை தனது இடது மார்பில் இருந்து ரத்தத்தை முன்னிலை வைத்து அவர் கொடுத்தார்.
செய் புண்ணியம்.
அன்பானவர்களே, அப்போது கிருஷ்ண பரமாத்மா விஸ்வரூப தரிசனம் எடுத்து அவருக்கு முக்தி அளிக்கக்கூடிய அந்த நிலையில் கர்ண பரமாத்மா அவரை கையெடுத்து கும்பிட்டு வணங்கும் போது கிருஷ்ணர் கேட்கிறார், எப்பா உனக்கு என்ன வேணும்ப்பா, ஏதாவது கேளுப்பான்னு கேட்கிறார். பிறவாமை வேண்டும், பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டே இல்லை என்று இறப்போர்க்கு இல்லை என்று உரையா இதயம் ஈந்திடுவீர் அண்ணாய் என்று சொன்ன போதுதான் அவர் தானே தொண்டுள்ளத்திற்கு மிகப்பெரிய சாட்சியாக இன்றளவிலும் இருந்து வருகிறார். அன்பானவர்களே,
பெருமாளையே பிச்சைக்காரன் ஆக்கினாலும் இல்லையா இருந்தாலும்.
அதாவது வள்ளல் பெருமான் தனது 9 வயதிலேயே இறையருள் பெற்று 12 வயதிலேயே இறையால் ஆட்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய பக்திமான். அவர் பாட்டில் பதிகம் பாடிட்டு இறையோடு இறையாக இருந்திருக்கலாம். ஆனால் அவர் அப்படி இல்லை. அவர்கிட்டையும் வர என்னப்பா வேணும் அப்படின்னு அவரே கேட்கிறார் இறைவன்ட்ட.
மண்ணுலகத்தில் உயிர்கள் தாம் வருந்தும் வருத்தம் கண்டு கண்ணுற பார்த்தும் செவியுற கேட்டும் கண நேரம் கூட நான் சகித்திட மாட்டேன். நின் அருளால் இசைத்த போது இசைத்த போது எல்லாம் நன்னும் அவ்வருத்தம் தவிர்க்கும் வரம் தா என் இறைவா என்று கேட்கிறார் வள்ளல் பெருமான். சத்திய தர்மசாலையை நிறுவி இன்றளவிலும் பசிப்பிணியை போக்கிக் கொண்டிருக்கூடிய ஒரு ஒப்பற்ற தொண்டை செய்யும் காரணத்தினால்தான் இன்றளவிலும் இந்த மேடையிலும் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். வள்ளலார் பெருமானை என்று சொன்னால் தொண்டுதான் இறைவனை நம்மிடத்தில் கொண்டு வரும் என்பதில் எவ்விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஒன்றை சொல்லி முடிக்கிறேன் நடுவர் பெருந்தகை அவர்களே, பக்தி என்பது ஒரு வழி பாதை. அன்பு தம்பி தினேஷ் சொன்னாங்க, நாங்க இங்க பக்தியோட பணத்தை எடுத்து பாக்கெட்ல வச்சுப்போம், நீங்க தொண்டோட கொடுத்துட்டு போங்கன்னு அவரே சொல்றார், அவரே தீர்ப்பையும் சொல்லிட்டார் அந்த வார்த்தையிலே. சரிங்களா? பக்தியோட உணர்வு எப்படி இருக்கும் அப்படின்ற அந்த செய்தி, அதை தான் பக்தி வந்து நம்மை காப்பாற்றும், நம்முடைய குடும்பத்தை காப்பாற்றும். ஆனால் தொண்டுதான் இந்த உலகையே காப்பாற்றும், உலகில் உள்ள அனைத்து உயிர்களையும் காப்பாற்றும். அற்புதமா பாரதிதாசனுடைய கவிதையோடு முடிக்கின்றேன். தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவையுண்டு தானுண்டென்போன் சின்னதொரு கடுகு போல் உள்ளம் கொண்டும் தெருவார்க்கும் பயனற்ற வீணன். அவனால தெருவுக்கு கூட பயன் இல்லைங்க, அவன் குடும்பத்துக்கு தான். தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவையுண்டு தானுண்டென்போன் சின்னதொரு கடுகு போல் உள்ளம் கொண்டோன் தெருவார்க்கும் பயனற்ற வீணன் கண்ணனடா என் சிற்றூர் என்போன் உள்ளம் கடுகுக்கு நேர்முத்த துவரையுள்ளம் தொன்னையுள்ளம் ஒன்றுண்டு. தன்னாட்டு சுதந்திரத்தால் பிற நாட்டை துன்புறுத்தல் தூய உள்ளம் அன்பு உள்ளம் சமத்துவ உள்ளம் தொல்லுலக மக்கள் எல்லாம் ஒன்றே எனும் தாயுள்ளம் தனிலென்றோ இன்பம் அங்கே துன்பம் இல்லை தன்னலம்தான் தீர்ந்ததாலே என்பான் பாரதிதாசன். அன்பானவர்களே, எல்லா உயிர்களிடத்திலும் சிவனை பார்க்கின்ற, எல்லா உயிர்களிடத்திலும் இறைவனை பார்க்கின்ற தொண்டுள்ளம் தான் இறைவனிடத்தில் நம்மை கொண்டு போய் சேர்க்கும் என்று சொல்லி அற்புதமான அந்த தீர்ப்பை நடுவர் பெருந்தகை வழங்குவார் என்று சொல்லி அற்புதமான வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஒரு மிகச்சிறந்த உரையாற்றி சென்றார்கள். ரொம்ப அற்புதமா ஒரு காரைக்கால் அம்மையார் பேயாக உருவம் எடுத்து திருக்கைலாய மலைக்கு சென்றபோது எங்க அம்மா வராங்க அப்படின்னு சிவபெருமானே சொன்னாரு. சிறப்புங்க, ரொம்ப சிறப்பு. ஆனா இவர் பக்தியால் அந்த நிலைக்கு போறார். ஆனா தொண்டினால் என்ன நடக்குன்னு தெரியுமா? அப்பர் பெருமான் திருநாவுக்கரசர் 81 வயதில் திருக்கைலாய காட்சியை காண்பதற்காக கைலாய மலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார். அப்பொழுது சிவபெருமான், நீ அங்கெல்லாம் வராதப்பா, நான் உன்னை பார்க்க வரேன், நீ ஆளுவருடைய போட்டோவையும் பார்க்கலாம். ஒருவர் வந்து ஒரு மலரை கையில வச்சிருப்பார், ஒருவர் வந்து புத்தக கையில வச்சிருப்பார். ஆனா நாவுக்கரசர் உழவார பணி செய்யக்கூடிய அந்த ஆயுதத்தை தன்னுடைய கையில் வைத்துக் கொண்டிருப்பார், இறுதி வரை வைத்துக் கொண்டிருப்பார். செல்லுமிடமெல்லாம் தொண்டு செய்தார், உழவார பணி செய்தார். இதுபோல கோவில்களை அடியார்களை கொண்டு புனரமைத்தார். அதனால் அவர் ஒரு சிவபெருமான் மீது மிகுந்த பக்தியோடு இருந்தார். சிவபெருமான் அவர் மேல பக்தியா இருந்தார். அதாவது ரொம்ப அற்புதமா சொல்லணும்னா, இதா இருக்கு திருவீழிமிழலை. இங்க பெரிய பஞ்சம் வந்துட்டு நாவுக்கரசரும் போறாங்க, ஞானசம்பந்தரும் போறாங்க, இருவரும் தொண்டு செய்யறதுக்கு போறாங்க. ஆனா சிவபெருமான்கிட்ட பணம் கேட்டு கேட்கிறாங்க. அப்ப சிவபெருமான் இருவருக்கும் பொற்காசுகள் தரார். ஆனா நாவுக்கரசருக்கு அதிகமாகவும் ஞானசம்பந்தருக்கு குறைவாகவும் தருகிறார். சூட்சமமா புரிஞ்சுக்கிறார் ஞானசம்பந்தர். இவர் இறைவன் மீது பக்தியோடு தொண்டும் சேர்ந்ததால் அவருக்கு இறை அன்பு அதிகமாக இருக்கிறது என்பதை அற்புதமா சொன்னாரு. ரொம்ப அற்புதமா அண்ணன் சிவகுமாரன் இங்க ஒரு மிகச்சிறந்த உரையாற்றி சென்றார்கள். ரொம்ப அற்புதமா ஒரு காரைக்கால் அம்மையார் பேயாக உருவம் எடுத்து திருக்கைலாய மலைக்கு சென்றபோது எங்க அம்மா வராங்க அப்படின்னு சிவபெருமானே சொன்னாரு. சிறப்புங்க, ரொம்ப சிறப்பு. ஆனா இவர் பக்தியால் அந்த நிலைக்கு போறார். ஆனா தொண்டினால் என்ன நடக்குன்னு தெரியுமா? அப்பர் பெருமான் திருநாவுக்கரசர் 81 வயதில் திருக்கைலாய காட்சியை காண்பதற்காக கைலாய மலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார். அப்பொழுது சிவபெருமான், நீ அங்கெல்லாம் வராதப்பா, நான் உன்னை பார்க்க வரேன், நீ நால்வருடைய போட்டோவையும் பார்க்கலாம். ஒருவர் வந்து ஒரு மலரை கையில வச்சிருப்பார், ஒருவர் வந்து புத்தக கையில வச்சிருப்பார். ஆனா நாவுக்கரசர் உழவார பணி செய்யக்கூடிய அந்த ஆயுதத்தை தன்னுடைய கையில் வைத்துக் கொண்டிருப்பார், இறுதி வரை வைத்துக் கொண்டிருப்பார். செல்லுமிடமெல்லாம் தொண்டு செய்தார், உழவார பணி செய்தார். இதுபோல கோவில்களை அடியார்களை கொண்டு புனரமைத்தார். அதனால் அவர் சிவபெருமான் மீது மிகுந்த பக்தியோடு இருந்தார். சிவபெருமான் அவர் மேல பக்தியா இருந்தார். அதாவது ரொம்ப அற்புதமா சொல்லணும்னா, இதா இருக்கு திருவீழிமிழலை. இங்க பெரிய பஞ்சம் வந்துட்டு நாவுக்கரசரும் போறாங்க, ஞானசம்பந்தரும் போறாங்க, இருவரும் தொண்டு செய்யறதுக்கு போறாங்க. ஆனா சிவபெருமான்கிட்ட பணம் கேட்டு கேட்கிறாங்க. அப்ப சிவபெருமான் இருவருக்கும் பொற்காசுகள் தரார். ஆனா நாவுக்கரசருக்கு அதிகமாகவும் ஞானசம்பந்தருக்கு குறைவாகவும் தருகிறார். சூட்சமமா புரிஞ்சுக்கிறார் ஞானசம்பந்தர். இவர் இறைவன் மீது பக்தியோடு தொண்டும் சேர்ந்ததால் அவருக்கு இறை அன்பு அதிகமாக இருக்கிறது என்பதை அற்புதமா சொன்னாரு. ரொம்ப அற்புதமா அண்ணன் சிவகுமாரன் இங்க ஒரு மிகச்சிறந்த உரையாற்றி சென்றார்கள். ரொம்ப அற்புதமா ஒரு காரைக்கால் அம்மையார் பேயாக உருவம் எடுத்து திருக்கைலாய மலைக்கு சென்றபோது எங்க அம்மா வராங்க அப்படின்னு சிவபெருமானே சொன்னாரு. சிறப்புங்க, ரொம்ப சிறப்பு. ஆனா இவர் பக்தியால் அந்த நிலைக்கு போறார். ஆனா தொண்டினால் என்ன நடக்குன்னு தெரியுமா? அப்பர் அப்பர் பெருமான் திருநாவுக்கரசர் 81 வயதில் திருக்கைலாய காட்சியை காண்பதற்காக கைலாய மலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார். அப்பொழுது சிவபெருமான், நீ அங்கெல்லாம் வராதப்பா, நான் உன்னை பார்க்க வரேன், நீ ஏன் அங்க வர, நீ போய் திருவையாறுல போய் குளத்துல மூழ்கி எழு, நான் உனக்கு திருக்கைலாய காட்சி தருகிறேன் என்று சொல்லி ஒரு அற்புதமாக மூழ்கி, அண்ணலே என்னை ஆண்டு கொண்டு அருளிய அமுதே, விண்ணிலே மறைந்து அருள்புரி வேத நாயகரே, கண்ணிலே திருக்கைலாயனின் கோலம் நன்னி நான் தொழ நசிந்திட வேண்டுமண்ணா என்று சொல்லி மூழ்கி எழுந்தவுடன் அந்த திருக்கைலாய காட்சி கிடைக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அற்புதமா சொல்லணும் அப்படின்னா, ஆண்டவனிடம் நம்மை கொண்டு போய் சேர்ப்பது பக்தி, அந்த ஆண்டவனையே நம்மிடம் கொண்டு வந்து சேர்ப்பது தொண்டு.
கை தட்டுங்க. நல்ல நல்ல
பேயாக உருவம் எடுத்து அவ்வளவு தூரம் போறாங்க, இங்க அவரே இவரை தேடி வருகிறார் என்று சொன்னால் பக்திக்கும் தொண்டுக்கும் உள்ள வேறுபாடை பெரிய புராணத்திலே சொல்லிட்டு போயிட்டான். அதாவது சிவகுமாரன் சொன்னாங்க, பக்தி நிறைய பேர் அப்படிதாங்க பக்தியா இருக்காங்க.
அவரு நம்ம கிளாஸ் ரூம் நினைச்சிட்டு சொல்லிட்டாரு, விட்டுருங்க, அவர் போயிட்டு போறாரு.
அதாவது சிவகுமாரன் சொல்ல, ஆனா பக்தி எப்படி யாந்திரிமா பக்தி மேல ரொம்ப நாட்டமா இருக்காங்க. ரெண்டு பேரும் துறவி ஆயிட்டாங்க. மலையடி வாரத்துல நடந்து போய்கிட்டு இருக்கான்.
ரெண்டு சாமியார்
துறவியாகி சாமியாராகி போயிட்டு இருக்கான். ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்காங்க போது ஒரு சாமியார் கேட்குறாரு, ஐயா நீங்க ஏன் சாமியார் ஆனீங்க அப்படின்னு.
எதனால சாமியார் ஆனாங்க?
அதை ஏன்பா கேட்குற, எங்க சிவகுமாரனை சின்ன வயசுல உஷா மாதிரி நான் ஒரு உமாவை வந்து தஞ்சாவூர்ல காதல் பண்ணேன், அதனால தாடி வளர்த்து இந்த மாதிரி நான் வந்து துறவி ஆயிட்டேன் அப்படின்னு அவருடைய சோக கதையை சொன்னார்.
அப்ப காதல் தோல்வினா தாடி வளர்ப்பாங்க.
ஆமா, அதனால துறவி ஆயிட்டாரு பக்தி. சரின்னு நடந்து போயிட்டு இருக்கும்போது இந்த துறவி இவரை கேட்கிறாரு, இப்ப சரி நான் தான் இப்படி ஆயிட்டேன், நீ ஏன்பா துறவியான அப்படின்னு. அதுக்கு இவன் சொல்றான், சார் ஏன்பா நீ சொன்னியே அந்த தஞ்சாவூர் உமா, அதை கல்யாணம் பண்ணது நான் தான், அதனாலதான் நானும் துறவி ஆயிட்டேன் அப்படின்னு.
உமா கரெக்டா ஞாபகம் வச்சிருக்கேனா? காதலுக்கு கல்யாணம் பண்ணாதவனும் சாமியார் ஆயிட்டா, துறவி வேணாம் சாமியார்னு சொல்லுங்க.
அதனால சாரி சாமியார், இது போல பக்தி வந்து இப்ப இப்படிதான் இருந்துகிட்டு. இப்ப எங்க அண்ணன் நடுவர் பெருந்தகை வந்து இந்த மாதிரிலாம் நீ சொல்லிக்கிட்டு அலையாத, வீட்டில் உனக்கு சாப்பாடு கிடைக்காது, என்னைக்காச்சும் நீ உங்க வீட்டுக்கு போய் உங்க வீட்டம்மாவை நீ நல்லா சமைக்கிறேன்னு சொல்லியிருக்கியான்னு போன பட்டிமன்றத்தில் சொன்னார். நானும் அவர் சொல்றது சரி அப்படின்னு நினச்சிக்கிட்டு அன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு போய் இல்லத்தரசி கையால தோசையும் சாம்பாரும் இருந்தது.
ரசம் வச்சிருந்த சூப்பரா இருக்கும்.
சரி சாப்பிடுவோம்னு பார்த்தா சாம்பார்ல ஒரு முடி.
என்னடா பண்றது, இந்த முடியை நம்ம சொல்லியே ஆகணும், ஆனால் இவர் கோச்சிக்கவும் கூடாது, நம்ம இன்னைக்கு இன்னையிலேருந்து நம்ம அவரை பாராட்டுறதுன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டோம் அப்படின்னு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி, அன்பே தலையானாலும் சரி சாம்பார் ஆனாலும் சரி உன் முடி அவ்வளவு அழகு.
பட்டிமன்றத்தில் வேற உறுதிமொழி கொடுத்துட்டோம் அழகு.
ரியாக்ஷனே இல்லைங்க, அப்படியே நிற்கிறா. என்னடா அது இப்படி நிற்கிறாளே அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரின்னு சாப்பிட்றோம். ரொம்ப அற்புதமாக இருக்குமா இன்னைக்கு சாம்பார், இது போல சாம்பாரை நான் சாப்பிட்டது கிடையாது, இது வந்து சாம்பார் செய்த கைக்கு நம்ம வந்து ஒரு தங்க வளையல் தாமா போடணும் அப்படிங்கிற
ராஜகணபதி ஜுவல்லர்ல இருந்து.
போடணும்னு சொல்றேன். இதுக்கு சந்தோஷம் பண்ணுமா இல்லையா? அப்படியே கண்கள் சிவக்க உதடு துடிக்க, யாயா இத்தனை நாள் நான் சமைச்சு போட்டிருக்கேன், ஒரு நாளும் இந்த மாதிரி நீ வார்த்தையை சொன்னதில்லை, இன்னைக்கு நம்ம வீட்டுல கேஸ் தீர்ந்து போயிட்டு நீ எய்த வீட்டுல சாம்பார் வாங்கிட்டு வந்தா வளையல் போடணுங்கிற, முடி அழகுங்கிற, நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு. இதுதான் பதிபக்தி. இது இன்னொன்று இருக்கு குரு பக்தி.
இது பதி பக்தி.
ஆமா, அதாவது கர்ணன் ஒரு படம் பார்த்துருப்பீங்க.
பக்தி.
அந்த படத்துல கர்ணன் வந்து பரசுராமர்கிட்ட வில்வித்தை கத்துக்கிறேன்னு சொல்லி ஒரு நாள் என்ன பண்ணுவாரு, பரசுராமர் வில்வித்தை கத்துட்டு அவர் மடியில படுத்துருவார். அப்போ ஒரு கொலையை வந்து கடிக்கும், கடிச்சு ரத்தம் பீரிட்டு ஏழும். கர்ணன் ஆகச்சிறந்த நடிப்பு கலைஞனாகிய சிவாஜி கர்ணனா நடித்திருப்பார். தன்னுடைய உடலை ஒருபோதும் அசைக்காமல் அப்படியே இருப்பார்.
குருவோட உறக்கம் கலைஞ்சிடக்கூடாதுன்னு.
குருவை கலைஞக்கூடாதுன்ட்டு அப்படியே இருப்பார். இதெல்லாம் பக்தி, சரிங்களா? அந்த வழியை தாங்கி கொண்டு அந்த குரு பக்தியா இருப்பார். இதே போல ஒரு சம்பவம் இப்ப நடந்ததுங்க. இப்ப சமீபத்துல ஒரு மாணவனை வச்சு ஒரு ஆசிரியர் பாடம் எடுத்துக்கிட்டே இருக்கார்.
நம்ம சிவகுமார் சார் இல்ல அது
இருக்கலாம், பாடம் எடுத்துக்கிட்டே இருக்கார். இல்ல இல்ல சிவகுமார் சார் தான்.
சிவகுமார் சார்.
ஆமா,
எந்த சிவகுமார் சார்?
இந்த சிவகுமார் சார்.
இந்த சிவகுமார் அங்க ஒருத்தர் இருக்காரு.
ஆமா, அவர் என்னுடைய குருநாதர். அவர் அப்படி அவர் தான் நமக்கு சொல்லிக் கொடுக்குறது. அதனால வந்து இந்த பையன் வந்து காலையிலேருந்து மதியம் வரைக்கும் இவருடைய பாடத்தை கேட்கிறான். இவர் சொன்ன அந்த ஆண்டாளுடைய திருப்பள்ளி எழுச்சியெல்லாம் கேட்டுட்டு அவரும் சாப்பிட்ட பிறகு லேசாக ஒரு உறக்கம் வருது. இவரும் படுக்கிறார். பார்த்தா மாணவனுடைய மடி படுத்துடுற. இந்த கர்ணன் காலத்துல ஒரு குழவி இருந்தது பார்த்தீங்கன்னா, அதோட பேத்தி குழவி இப்பவும் சுத்திக்கிட்டு இருக்கு. இங்க இந்த காலத்துல எப்படிடா குருபக்தி இருக்கு அப்படின்னு பார்த்துருன்னு சொல்லி இவனை வந்து கடிக்குது. நம்ம பையன் சொல்றான், நம்மள்ட்ட இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் கர்ணனோட வச்சுக்கோங்க. இல்லை இல்லை நான் டெஸ்ட் பண்ணுன்னு சொல்லி இவனை கடிக்குது. நம்மளால அசையில அப்படியே உட்காந்துருக்கு. மெல்ல
குரு பக்தியா?
ஓட்டை போட்டு பார்க்கறது முடியல. அப்படியே ஒரு தொடையில ஒரு பகுதியில புந்து மறுபகுதி வழியா வருதுங்க. அப்படியே உட்காந்துருக்காங்க. ரத்தம் ஆறா ஓடுது.
கர்ணனை மிஞ்சிய குரு பக்தி.
ரொம்ப நேரம் கழிச்சு சிவகுமார் சார் கண்ணாடியெல்லாம் கழட்டிட்டு கண்ணெல்லாம் தொடச்சிட்டு மறுபடியும் போட்டுட்டு பாக்குறாரு. எங்க பார்த்தாலும் ஒரே ரத்த வெள்ளம்.
இல்லை என்னடா நடந்தது அப்படின்னு. ஐயா குளவி கடிச்சிட்டுங்க. என்னடா குளவி கடிச்சிட்டுங்கிற, இந்த வலியையும் வேதனையும் நீ எப்படிடா தாங்கிக்கிட்ட அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு அந்த பையன் சொல்றான், ஐயா இந்த வலியையும் வேதனையும் என்னால தாங்கிக்க முடியுதுங்க ஐயா.
நீங்க திருப்பி வந்து திருப்பாவை நடத்துறீங்கன்னா என்ன பண்றது?
நீங்க மறுபடியும் வந்து பாடம் நடத்த ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அந்த வலியை எங்களால தாங்கிக்கவே முடியாது. அது போல ஒரு அனுபவம் நிச்சயமா எங்க ஊர் மக்களுக்கு ஏற்படும்.
இதுக்கு யாருமே கை தட்டல. என் ஸ்டூடெண்ட் பயங்கரமா கை தட்டுறாங்க.
எனவே அற்புதமாக பட்டிமன்றம் சென்று கொண்டிருந்தாலும் தவத்திரு குன்றக்குடி அடிகளாரை பற்றி ரொம்ப அற்புதமா சொன்னாங்க. அன்பானவர்களே, குன்றக்குடி அடிகளார்கிட்ட போய் ஒரு முறை கண்ணப்ப நாயனார் குரு பூஜை செய்யணும், நீங்க தான் வந்து தலைமை தாங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி என்ன பேசா செஞ்சிருவோமே அப்படின்னு சொல்றாங்க. என்ன செய்வீங்கன்னு கேட்கிறார். கண்ணப்ப நாயனாருடைய திருவுருவத்தை எழச் செய்து அவருக்கு ஆராதனைகள் செய்து அர்ச்சனைகள் செய்து அபிஷேகம் செய்து பிரசாதம்லாம் விநியோகம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி. ஐயா கண்ணப்ப நாயனார் என்ன செஞ்சாரு? என்ன செஞ்சாருங்க நடுவர் திருப்பதி அவர்களே?
ரொம்ப அது அது உருக்குற மாதிரியான ஒரு சம்பவம். அது ஒரு 2 நிமிஷம் எடுத்து சொல்லலாமா?
சொல்லுங்க.
ஒண்ணு இல்லைங்க, திண்ணன் அப்படின்னு சொல்லி வேடன், அவன் மலையில அந்த மலை பக்கம் வேட்டையாடுறதுக்காக போறான். போற இடத்துல அந்த அந்த மேல சிவபெருமான் இருக்கிறார். அங்க போனோடனே அவனுக்கு ஒரு உடல் நடுக்கம் ஏற்படுகிறது. ஏதோ ஒரு பரவசம் செய்ய போகிற நிலைமையில மேல போனா அங்க சிவபெருமானுடைய அந்த திருவுருவம். இங்க இருந்து போய் பார்ப்போம்னு போறான். அவனை பார்த்தோன்னா அவருக்கு பசிக்கும்னு தோணுது. அபிஸ்து அபிஸ்துன்னு திட்டிட்டு இப்படி எல்லாம் பண்ணிருக்கானே பாவின்னு சொல்லிட்டு அதெல்லாம் சுத்தம் பண்றான். அந்த கதை ரொம்ப போகும். மறுநாளும் அதே மாதிரி நடக்குது. இவனுடைய பக்தியை சோதிக்கிறதுக்காக சிவபெருமான் சிவகோசரியாரோட கனவுல போய் அவன் என் பக்தன், அவனுடைய பக்தியை தெரிஞ்சுக்கினா வா அழைச்சிட்டு போறார். போனா இந்த சிவபெருமான் அங்க அவர் மறைந்து நிற்கிறார். சிவபெருமானை போய் பார்க்கிறப்ப ஒரு கண்ணில இருந்து ரத்தம் வருது. இவன் வேடன் இல்லையா, கண்ணுக்கு கண் என்னென்னவோ மச்சிலையெல்லாம் முடிச்சு பார்க்கிறான், தீரல. தன்னுடைய ஒரு கண்ணை பேத்து அந்த கண்ணுல வைக்கிறான், அந்த ரத்தம் நின்றுது. ஆகான்னு சந்தோஷப்படுறான். சந்தோஷப்பட்டு திரும்புறப்ப இன்னொரு கண்ணுலையும் ரத்தம் வருது. இன்னொரு கண்ணுலையும் ரத்தம் வந்தோடனே இன்னொரு கண்ணை குத்துறதுக்காக போறவன் கண்ணு அடையாளம் தெரியணும்னு சொல்லிட்டு தன்னுடைய கால் கட்ட வரல எடுத்து அந்த கண்ணுல வச்சுக்கிட்டு இன்னொரு கண்ணை குத்த போறப்ப நில்லு கண்ணப்ப. அதான் நான் தொடங்குறப்ப சொன்னேன், நாள் ஆறுனில் கண்ணிடந்து அப்ப வல்லே நல்லன்.
சூப்பர்.
இப்படி நாங்க பேசிக்குவோம். என்கிட்ட ஒண்ணு சொல்லுவாரு, நாங்க சொல்லிடுவோம்.
இல்லை கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறது நாங்கள் அடுத்து தயார் பண்ணுறதுக்கு. ஐயா ரொம்ப அற்புதமாக கண்முன் நிறுத்தினார்கள். அதுபோல குன்றக்குடி அடிகளார் கண்ணப்ப நாயனார் செய்தது கண் தானம். அக்காலத்திலேயே கண்தானம் சிவபெருமானுக்கே வழங்கி கண்தானத்தை ஊக்குவிக்கின்ற ஒரு செயலை செய்திருக்கிறாரே. நீங்க கண்ணப்ப நாயனாருக்கு குரு பூஜை செய்யணும்னா கண்தானம் செய்யுங்க, கண்தானம் செய்வதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. அன்பானவர்களே, ஒரு ட்ரெயின்ல ரொம்ப அற்புதமா பயணம் போயிட்டு இருக்குங்க.
எல்லாரும் ரொம்ப ஆனந்தமா போயிட்டு இருக்காங்க. ஒரு நிறுத்தத்துல ஒரு தாயும் ஒரு 10 வயது குழந்தையும் ஏறுது. அது வரைக்கும் ரொம்ப அற்புதமா போயிட்டு இருந்த, அமைதியா போயிட்டு இருந்த அந்த பயணம் இவர்கள் இருவருடைய வருகைக்கு பிறகும் அது அப்படியே தலைகீழா மாறி அந்த பையனுடைய நடவடிக்கைகள்லாம் வித்தியாசமா இருக்கு. ஜன்னல் வழியா பார்க்கறான். பார்த்து இது என்ன இது என்னங்கிறான். அவங்க அம்மா வந்து இதுதான் பறவை அப்படிங்குது. என்னது பறவையான்னு கை தட்டுறான், குதிக்கிறான். இது மலையா குதிக்கிறான், இது மரமா குதிக்கிறான். பார்த்தவங்களாம் எரிச்சல் ஆயிட்டு, என்ன இதெல்லாம் உனக்கு தெரியாதா அப்படின்னு ஒருத்தர் பொறுமை இழந்து அந்த தாயை கண்டிக்கிறார். சும்மா இருக்க மாட்டீங்களா, உங்க ட்ரெயினா இது அப்படின்னு. அந்த தாய் தன் இரு கைகளையும் வணங்கி, என்னை மன்னித்து விடுங்கள், என்னுடைய இந்த 10 வயது பாலகனுக்கு நேற்று வரை கண் பார்வை தெரியாது, இன்று கண் தானம் பெற்று அதன் மூலம் அவனுக்கு பார்வை கிடைக்கிறது, அதனால் இதுவரை அகக்கண்களால் பார்த்தவற்றை நிஜக்கண்களால் பார்க்கும்போது தன்னையும் அறியாமல் உற்சாகமாக கூக்குரலிடா அப்படின்னு சொல்றாரு. அரிமா சங்கம் இந்த சேவை அற்புதம் செய்து எங்கள் அரிமா சங்கத்துடைய முன்னோடி தமிழ் சங்கத்தினுடைய செயலாளர் அறிவண்ணன் உட்கார்ந்துருக்காங்க. எங்களையெல்லாம் ஒரு பேச்சாளராக ஆக்கக்கூடிய ஒரு அற்புதமான பணியையும் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுபோன்று அவர் கண்தானத்தை வலியுறுத்தி செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா குன்றக்குடி இப்ப அவரை விடுங்க, இப்ப நம்ம ஊர் பக்கம் வருவோம், தண்டியடிகள்னு ஒருத்தவர், அவருக்கு குரு பூஜை செய்யணும் அப்படின்னு தட்டி போறார். அப்பவும் குன்றக்குடி அடிகள் என்ன சொல்றாரு, நீ தண்டியடிகளுக்கு குரு பூஜை செய்யணும் அப்படின்னா அவர் என்னடா செஞ்சாருன்னு யோசி அப்படிங்கிறார். அவர் என்ன செஞ்சார், இருக்கக்கூடிய திருக்குளங்களை எல்லாம் தூர்வாரினார். இதோ நம்முடைய கமலாலய திருக்குளத்தை தூர்வாரிய மிகப்பெரிய பெருமை தண்டியடிகளுக்கு உண்டு. ஆனால் அவருக்கு இரு கண்களும் பார்வையற்ற பிறவியிலேயே குருடான ஒருவர். ஆனால் எப்படி இந்த பெரிய கமலாலயத்தை சமணர்களுடைய ஆதிக்கமாக இருந்த காலகட்டம் அது. அவர் தூர்வாரணும்னு முடிவு பண்ணிட்டார். அவருக்கு கண் பார்வை தெரியாது. கமலாலய குளத்தின் ஒரு கரையில் ஒரு குச்சை ஊன்றார். அப்படியே மெல்ல நடந்து போய் எங்க ஆழமா இருக்கோ குளத்தின் நடுப்பகுதியில் சென்று அங்க ஒரு குச்சை ஊன்றார். கண் பார்வை தெரியாது. இரண்டு குச்சிகளுக்கும் இடையே ஒரு கயிறை கட்டுகிறார். பிறகு கரையிலிருந்து அந்த கயிறை பிடித்து கொண்டே போய் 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 அவர் மண்வெட்டியால அந்த இருப்பு சட்டியில மண்ணை போட்டு மறுபடியும் கொண்டு வந்து வெளில கொட்டுறாரு. குளத்தை ஆழப்படுத்தக்கூடிய தூர்வாரக்கூடிய அற்புதமான பணியை கண் பார்வை இல்லாமல் செய்து கொண்டிருக்கின்றார். சமணர்கள் அவருடைய இருப்பு சட்டியும் மண்வெட்டியும் புடுங்கி எறிகின்றார்கள். பிறகு சிவபெருமான் சோழ அரசனிடம் வந்து இதை பற்றி நீ தீர விசாரி என்று சொன்னபோது சமணர்கள் வந்து ஒருவேளை அவர் சிவபெருமான் உண்மையாக இருந்திருந்தால், அவர் செய்யக்கூடிய பணி உண்மையாக இருந்தால் அவருக்கு கண் பார்வை கிடைக்கட்டும் என்று சொன்னபோது இதே திரு கமலாலய குளத்தில் அவர் மூழ்கி எழுந்த போது அவருக்கு கண் பார்வை கிடைத்தது. அவரை மண்வெட்டி பிடுங்கிய சமணர்களுக்கு கண் பார்வை போனது என்பது வரலாறு. அப்ப இறை அன்பு என்பது எங்கெங்க வந்திருக்கு?
ஆகவே
தொண்டு செய்பவர்களிடம்தான் அந்த இறை அன்பு இருக்கு. ரொம்ப அற்புதமா ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். பழனிக்கு அருகில ஒரு சம்பவம் எங்க ஐயா புலவர் சண்முகையா தான் சொல்லுவாங்க. அவர் வந்து வாழை தோப்பு போடுறாரு. முதல் வாழை குலைய பழனி முருகனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சபதம் எடுக்கிறார். அதே போலவே நல்லா விளைஞ்சிருது. முதல் வாழை குலையை தன்னுடைய பணியாள்கிட்ட கொடுத்து அனுப்புறாரு. எங்க?
பழனி மலைக்கு. இவன் தூக்கிட்டு போறவன் காலங்காத்தால சாப்பிட்றவன் போயிட்டான். சரின்னு ஒரு 4 வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிட்டுட்டாங்க. பிறகு மேலே போய் கணக்கர்கிட்ட ஒப்படைக்கிறான். அவருக்கு சீட்டில் என்னமோ எழுதி கொடுக்குறாரு. அதை கொண்டு வந்து இந்த பணியாள் தன்னுடைய பண்ணையார்கிட்ட கொடுக்குறான். பண்ணையார் பார்க்குறாரு, 46 பழங்கள் பெறப்பட்டதுன்னு போட்டிருக்கு. ஏன்டா நான் உன்கிட்ட கொடுத்தது 50 பழம், 4 பழத்தை என்னடா பண்ண அப்படின்னு சொல்லி ஓங்கி அவனை அரைஞ்சிறாரு, சுருண்டு விழுந்துடுறான். அன்னைக்கு நைட்டு பண்ணையார் படுத்து தூங்குறாரு. கனவுல சிவபெருமானே முருகப்பெருமானே வரார். பக்தா, உன்னுடைய வாழை தோப்பு நன்றாக இருக்கிறதா? நீ கொடுத்து அனுப்பிய அந்த 4 வாழைப்பழங்கள் ரொம்ப இனிப்பா இருந்தது, ரொம்ப சுவையா இருந்தது, ரொம்ப அற்புதமா இருந்ததுன்னு சொன்னபோது எழுந்து பார்த்து தன் தவறை உணர்ந்த அந்த பண்ணையார் திருமந்திரத்தில் இப்படி கூறப்படுகிறது: படமாடா கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில், நடமாடா கோயில் நம்பர்க்கு அது ஆஹா, நடமாடும் கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில், படமாடும் கோயில் பகவர்க்கு அது ஆமே. படமாக சிலையாக இருக்கக்கூடிய கடவுளுக்கு நாம் செய்யக்கூடிய சேவை என்பது நிச்சயமாக பலன் தரும். ஆனால் அதுவே உண்மையாக பசித்திருக்கிற ஒரு வறியவருக்கு நாம் செய்யக்கூடிய உதவி என்பது நேரடியாக கடவுளை சென்று சேரும் என்பதுதான் இதனுடைய தாற்பயம். எனவே இறையன்பை பெறுவது என்பது, அற்புதமாக நடைபெறுவது என்பது இறை தொண்டு மற்றும் மனித தொண்டால் மட்டுமே என்று சொல்லி முதல் சுற்றுவாதத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி.
இரண்டாவது சுற்றுவாதம்.